ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 60வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 7வது வசனம் முடிய. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 60வது அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வசனம்.
ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள வசனங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார், அவர்கள் எல்லோரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும். ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்துக்கு வரும். ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏப்பா தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். சேபாவில் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தரின் துதிகளை பிரசித்திப்படுத்துவார்கள். கேதாரின் ஆடுகள் எல்லாம் உன்னிடத்தில் சேர்க்கப்படும். நேபாயோத்தின் கடாக்கள் உன்னை சேவித்து அங்கீகரிக்கப்பட்டதால் என் பலிபீடத்தின் மேல் ஏறும். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் என்பதே.
கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, சிந்தனைக்காக வாசித்து கேட்ட பகுதியிலிருந்து ஒரு வசனத்தின் ஒரு பகுதியை உங்களுக்கு முன்பாக வைக்க ஆசைக்கின்றேன். அதாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60வது அதிகாரம் 5வது வசனத்தில் இரண்டாவது பகுதியை நான் வாசிக்கிறேன். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அன்பானவர்களே, நமக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும், உலக அதிசயங்கள் எத்தனை?
உலக அதிசயங்கள் 7. அதுல மிக முக்கியமான ஒன்று நம்முடைய தேசத்திலே இருக்கிறது, தாஜ்மஹால். தாஜ்மஹால் வெளிநாடுகளிலிருந்து வருகிற பெரும் தலைவர்கள் எல்லாரும் இந்தியாவுக்கு வந்தால் இந்த தாஜ்மஹாலை பார்க்காமல் என்ன செய்வதில்லை, போவதில்லை. அந்த வகையிலே ஒருவர் வந்தார். அவர் யாருன்னா ஃபேஸ்புக்கினுடைய ஃபவுண்டர் மார்க் ஜூக்கர்பெர்க் அவர்கள் இந்த தாஜ்மஹாலை பார்த்தார். பார்த்து ஒரு காரியத்தை சொன்னார். என்னன்னா, நான் எதிர்பார்த்ததை விட இந்த தாஜ்மஹால் என்னை பிரமிக்க வைக்கிறது அப்படின்னு கூறினார். நான் ஒரு எதிர்பார்ப்போடு வந்தேன், ஆனால் அதை விட இது என்ன செய்கிறது, என்னை பிரமிக்க வைக்கிறது அப்படின்னு சொன்னார். இது மேன்மேட் தான், மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. அதை பார்க்கும் போதே மனுஷன் என்ன செய்கிறான்? பூரித்து போகிறான். கடவுள் சீயோனை குறித்து சொல்லுகிறார். சீயோனை குறித்து சொல்லுகிறார், உன் இருதயம் என்ன செய்ய போகும்? அதிசயப்பட்டு பூரிக்கும். உன்னுடைய இதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று கடவுள் சொல்லுகிறார். ஏன்னா இந்த 60வது சங்கீதம் சீயோனுடைய எதிர்காலத்தை குறித்து அல்லது எருசலேமுடைய எதிர்காலத்தை குறித்து மிக அருமையாக சொல்கிறது. ஏன்னா இந்த எருசலேம் அல்லது சீயோன் போரினாலும் வன்முறையினாலும் காயப்பட்டு கிடக்கிறது. வெளியே சொல்ல முடியாத அவலங்கள் சீயோனை நிரப்பி இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், எல்லாவற்றிலையும் ஒரு மாற்றம் வரும், எல்லாவற்றிலையும் ஒரு மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றங்களை பார்த்து உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஐயோ, இப்படி இருந்ததா, இப்படி கிடந்ததா, இப்படி மாறி இருக்கிறது என்று பூரித்து போய் சொல்லக்கூடிய அளவுக்கு, அதிசயித்து போய் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்பதை கடவுள் தீர்க்கன் ஏசாயாவை கொண்டு மிக அழகாக சொல்கிறார்.
2025வது ஆண்டு அக்டோபர் மாதத்தின் முதல் உபவாச கூடுகைக்கு கடந்து வந்திருக்கிறேன். உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். கடந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கை பிரச்சனையினாலே, ஒருவேளை பலவிதமான பிரச்சனைகளினாலே காயப்பட்டிருக்கலாம். எதிர்பாராத தோல்விகளினாலே ஒருவேளை நாம் துவண்டு போய் கிடந்திருக்கலாம். வாழ்க்கையிலே சந்தித்த எதிர்பாராத திருப்புமுனைகளினாலே சோர்ந்து போய் முடங்கி போய் கிடந்திருக்கலாம். ஆண்டவர் இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் உபவாச கூடுகையிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் அதிசயிக்கப்பட்டு பூரிக்கும். அப்படி என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்த போராட்டங்கள், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்த தடுமாற்றங்கள், உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்தித்த தோல்விகள், இவை எல்லாவற்றிலும் இந்த புதிய மாதத்திலே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கட்டளையிட்டு நீங்கள் வியக்கத்தக்க வகையிலே, நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே ஆண்டவர் பெரிய திருப்புமுனையை தருவார். அதனால் தான் சொல்கிறார், உன் இருதயம் என்ன செய்யும்? அதிசயப்பட்டு பூரிக்கும். ஐயோ, இப்பேற்பட்ட மாற்றம் இவ்வளவு சீக்கிரத்திலே என்னுடைய வாழ்க்கையில நான் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலையே, இது ஒரு பெரிய அதிசயம் அல்லவா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கடவுள் இந்த புதிய மாதத்திலே கடவுள் உங்களை என்ன செய்வார்? நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். இந்த திருமறை எந்தெந்த காரியங்களிலே ஆண்டவர் அதிசயிக்கத்தக்க வகையில் எந்தெந்த காரியங்களை செய்வார் என்பதை குறித்து இந்த நாளிலே வாசித்து கேட்ட பகுதியிலே மிக அருமையாக பார்க்கிறோம். முதல் மூன்று காரியங்களை மாத்திரம் உங்களுக்கு முன்பாக வைத்து இந்த நாளுக்குரிய இறை செய்தியை நான் நிறைவு செய்ய ஆசைக்கின்றேன். முதல் மூன்று வசனங்கள் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 60வது அதிகாரம் 1 முதல் 3 முடியுள்ள வசனங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஒளி ஒளி வந்து மிக மிக முக்கியமானது. 2023வது ஆண்டிலே நவம்பர் மாதம் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட். என்னவென்று சொன்னால், ஒரு சுரங்கப்பாதை கொலாப்ஸ் ஆகிவிட்டது. சுரங்கம் அமைத்துக் கொண்டே இருந்தார்கள். அந்த சுரங்க பாதையிலே அவர் போய்கொண்டு அவர் வேலை நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு பக்கத்திலே ஃபுல்லாக பாறைகள் இடிந்து இறங்கி சுரங்கத்தை அடைத்து விட்டது. எத்தனை பேர்? கிட்டத்தட்ட 41 பேர் எங்கே மாட்டிக்கொண்டார்கள்? சுரங்கத்திலே மாட்டிக்கொண்டார்கள். 1-2 நாள் அல்ல, எத்தனை நாட்கள்? 17 நாட்கள். ஒரு நாட்கள் தங்களுடைய கரங்களில், சில தொழிலாளர்களுடைய கரங்களிலே இருந்த செல்போனை வைத்து வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அடுத்து செல்போன் சார்ஜ் தீர தீர ஃபுல்லாகவே என்ன செய்து விட்டது? இருளாகிவிட்டது. ஒருவர் முகத்தை ஒருவரால் பார்க்க கூட என்ன செய்யவில்லை, முடியவில்லை. அப்போ அவருக்கு தேவை முதலாவது உணவுக்கு பதிலாக அவருக்கு முதல்ல என்ன தேவைப்பட்டது? ஒளி. இருட்டுக்குள்ளே மூழ்கி கிடந்து இனி எனக்கு எதிர்காலம் உண்டா என்று, இனி நாம் வெளியே போக முடியுமா, நிச்சயமாகவே குடும்பத்தை சந்திக்க முடியுமா என்று கலங்கி கொண்டிருந்த மக்களுக்கு எவ்வளவு முயற்சித்து பார்த்தார்கள், முடியவில்லை. ஆகையினால் அவர்களுக்கு முதலாவது செய்யப்பட்ட காரியம் ஒரு பைப்புகளை இறக்கி அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? வெளிச்சத்தை ஏற்படுத்தினார்கள். உள்ள விளக்கு அனுப்பி விளக்கை எரிய செய்த பிற்பாடு அவர்களுக்குள்ள என்ன செய்தது? ஒரு நம்பிக்கை வந்தது. ஆம் அன்பானவர்களே, தான் ஏசாயா தீர்க்கதரிசி மிக அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? இருள் பூமியை துன்புறுத்தும் உண்மைதான், ஆனால் கர்த்தர் என்ன செய்வார்? உன்மேல் உதிப்பார். உன்னுடைய வாழ்க்கை பல பிரச்சனைகள் துன்புறுத்த கூடும், உன்னை இருளிலே வைக்க கூடும், கடன் பாரங்கள் உன்னை இருளின் அனுபவத்திலே தள்ளக்கூடும், உன்னுடைய வாழ்க்கையில நீ சந்தித்த தடுமாற்றங்கள் எல்லாம் உன்னை இருளின் அனுபவத்துக்குள்ளே அப்படியே அடைத்து வைத்திருக்க கூடும். ஆனால் ஆண்டவர் முதலாவது சொல்கிறார், உன்மேல் உதிக்கின்ற ஒளியை கண்டு உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இருளான வாழ்க்கை எல்லாம் ஒளியாக மாறி போகும். இருளான வாழ்க்கை எல்லாம் ஒளியாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும், கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன சொன்னார்? வெளிச்சம், வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னு சொன்ன உடனே உலகத்திலே வெளிச்சம் உண்டாயிற்று. அதே போலதான் ஒருவேளை நம்மை துன்புறுத்துகின்ற இருளின் காரியங்கள் நம்மை விட்டு அகன்று போகும். நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரையிலும் உதித்திராத ஒரு புதிய வெளிச்சம், ஒளி நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்ய போகிறது? பிரகாசிக்க செய்ய போகிறது. அடுத்ததாக எதை கண்டு இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்? கௌரவமான வாழ்க்கையை கண்டு அதிசயப்பட்டு பூரிக்கும். அதுதான் நான்காவது வசனம் மிக அழுத்த திருத்தமாக சொல்லுகிறது பாருங்கள். சுற்றிலும் உன் கண்களை ஏறெடுத்து பார், அவர்கள் எல்லாரும் ஏகமாய் கூடி உன்னிடத்திற்கு வருகிறார்கள். உன் குமாரர் தூரத்திலிருந்து வந்து உன் குமாரத்திகள் உன் பக்கத்திலே வளர்க்கப்படுவார்கள். அன்பானவர்களே, அதான் சில குடும்பத்துல சொல்லுவார், பிள்ளைகள் 10 இருக்கு, ஆனா காரியத்துக்கு என்ன இல்லை, பிரயோஜனம் இல்லை. பெற்றோர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கஷ்டப்பட்டு, பெற்றோர் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் பெற்றோருக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கை இல்லை. ஊருக்காரர் சொல்லுவாங்க, என்னப்பா உன் பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். இதே போலதான் அன்றைக்கும் சீயோனுடைய நிலைமை இருந்தது. சீயோனுடைய நிலைமை இருந்தது. துன்பத்தின் நிமித்தமாய், யுத்தங்களின் நிமித்தமாய், வன்முறைகளின் நிமித்தமாய் மக்கள் எல்லாரும் என்ன செய்யப்பட்டிருந்தார்கள்? சிறையடிக்கப்பட்டிருந்தார்கள்.
இன்றைக்கு கூட பாகிஸ்தான் இந்தியா அந்த பிரிவினையின் போது இங்கே இருக்கிறவர்களுடைய சில குடும்ப உறவினர்கள் எங்கே சிக்கிக் கொண்டார்கள்? பாகிஸ்தான்ல சிக்கிக் கொண்டார்கள். பாகிஸ்தான்ல இருக்கிறவர்களுடைய உறவுகள் எல்லாம் எங்கே மாட்டிக்கொண்டார்கள்? காஷ்மீர்ல மாட்டிக்கொண்டார்கள். அவர்களெல்லாம் இணைந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை என்பது ஒரு கனவாகிவிட்டது. மிக அரிதாக அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தான் அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்போ ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எப்பேற்பட்ட வாக்கு என்று சொன்னால், ஒரு கௌரவமான வாழ்க்கை குறித்து கடவுள் வாக்கு கொடுக்கிறார். அந்த கௌரவமான வாழ்க்கை கண்டு உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. என்ன கௌரவமான வாழ்க்கை? உன்னை வெறுத்தவர்கள், உன்னை பகைத்தவர்கள், உன்னை விட்டு விலகி போனவர்கள் யாரிடத்தில் வருவார்கள்? உன்னிடத்திலே வருவார்கள். அந்த வருகை நிமித்தம் உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஒரு கௌரவமான நிலைமைக்கு, கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ, சமூகத்திலே கௌரவமான வாழ்க்கை வாழ கடவுள் உனக்கு ஒரு ஏற்ற ஒரு சூழலை இந்த புதிய மாதத்திலே நிச்சயமாய் உருவாக்கி தரப்போகிறார். இதை நாம் உணர வேண்டும். அடுத்தது மூன்றாவது என்ன? எதை கண்டு இருதயம் அதிசயிக்கப்பட்டு பூரிக்கும் என்று சொன்னால், அந்த அளவுக்கு செழிப்பான வாழ்க்கை உன்னிடத்தில் உண்டாகும். பாருங்கள், ஆறாவது வசனம் மிக அருமையாக சொல்கிறது. ஒட்டகங்களின் ஏராளமும் மீதியான் ஏபா தேசங்களின் வேகமான ஒட்டகங்களும் உன்னை மூடும். சேபாவில் உள்ளவர்கள் யாவரும் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் கொண்டு வந்து கர்த்தர் துதிகளை என்ன செய்வார்கள்? பிரசித்தப்படுத்துவார்கள். ஒட்டகம், பொன், தூபவர்க்கம் எதற்கான அடையாளங்கள்? வளமையான வாழ்வுக்கான அடையாளங்கள். வளமையான வாழ்வுக்கான அடையாளங்கள், செழிப்புக்கான அடையாளங்கள். இதை நம்முடைய வாழ்க்கை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் உன்னுடைய வாழ்க்கையிலே கடந்த மாதத்தை விட இந்த புதிய மாதத்திலே நிச்சயமாக ஒரு செழிப்பு, பொருளாதார ரீதியிலே ஒரு செழிப்பை ஆண்டவர் நிச்சயமாய் கட்டளையிடுவார். நிச்சயமாகவே அவர் கட்டளையிடுவார். இந்த புதிய மாதத்திலே உன்னுடைய வாழ்க்கையிலே நீ இழந்தவைகளை பெற்றுக் கொள்வாய்.
கடன் வாங்கி வாங்கி ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். கடன் வாங்கி வாங்கி கலங்கி போயிருக்கலாம். கடன் வாங்கி வாங்கி இனி என்ன செய்வது என்று, இனி எப்படி கடனை அடைப்பது என்று தெரியாமல் அப்படியே விழி பிதுங்கி போயிருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியல, கலங்கிற உள்ளத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் மிக அருமையாக சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? ஒட்டகங்களில் ஏராளம், சேபாவில் உள்ளவர்கள் யாரும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வருவார்கள். நிச்சயமாய் பொருளாதார ரீதியாக வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை ஆண்டவர் கட்டளையிடுவார். அதான் அந்த செழிப்பை இந்த புதிய மாதத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள். அதை கண்டு நீங்கள் அதிசயப்பட்டு பூரிப்பீர்கள் என்பதை ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு அநேக நேரத்துல சிலர் இந்த கடன் காரியங்கள், பொருளாதார சிக்கல்களிலே இருக்கிறவர்களுக்கு சில நேரத்திலே ஆலோசனை கொடுக்கும் போது அப்படிதான் எல்லாம் கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் கடனை எப்படி அடைப்பது என்று தெரியவில்லை. கடனை எப்படி அடைப்பது என்று தெரியவில்லை என்று புலம்புகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆம் அன்பானவர்களே, 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு எத்தனாயிரம் பேர் போஷிக்கப்பட்டார்கள்? 5000க்கும் மேற்பட்டவர்கள் போஷிக்கப்பட்டார்கள். புருஷர்கள் மட்டும், புருஷனுடைய கணக்கு தான் 5000. அப்படி என்று சொன்னால் 5000க்கு மேற்பட்டவர்கள் போஷிக்கப்பட்டார்கள். நான் நம்புகிற கடவுள், நான் சார்ந்திருக்கின்ற ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000க்கு மேற்பட்ட மக்களை போஷித்த கடவுளை நாம் ஆண்டவராக கொண்டிருக்கிறோம். ஆகையினால நாம் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தை நான் வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை கண்டுகொள்ள முடியும். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவிடத்துல வந்து, நாம வசிப்பதற்கு வீடு போதுமானதாக இல்லை, ஒரு பெரிய வீட்டை ஒன்று கட்டுவோம், மரத்தாலான வீட்டை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அனுமதி வாங்குகிறார்கள். எலிசாவும் சொல்கிறார், ஓகே நீங்க போக, மரத்தை வெட்டுங்க, வீட்டை கட்டுங்க. அப்போ ஒரு கூப்பிடுறார், நீங்களும் வாங்க அப்படி என்று எலிசாவை வருந்தி அழைத்து கூட்டிக் கொண்டு போகிறார். அப்ப ஒருவர் வந்து கோடாரியினால் மரத்தை வெட்டுகின்ற போது கோடாரி எங்க போச்சு?
தண்ணீர்ல விழுந்து போச்சு, அவிழ்ந்து போய்விட்டது. அவன் கதறுகிறான், ஐயோ இது என்னுடைய கோடாரி கிடையாது, நான் இரவல் வாங்கின கோடாரி, நான் இரவல் வாங்கின கோடாரி, இது எப்படி நான் இதை திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படி என்று கதற. பாருங்கள், ஆண்டவருடைய தீர்க்கதரிசியாகிய எலிசா அற்புதத்தை செய்து அந்த கோடாரியை தண்ணீர் மீது என்ன செய்தார்? மிதக்க செய்தார், மிதக்க செய்தார். அவனை பார்த்து சொன்னார். அதான் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 7வது வசனம் தெளிவாக சொல்கிறது, அவன் தன் கையை நீட்டி பெற்றுக்கொண்டான். அவன் தன் கையை நீட்டி பெற்றுக்கொண்டான். எதை பெற்றுக்கொண்டான்? தண்ணீரிலே துளைத்து போனேன், இனி மீட்க முடியாது, இது ஒரு பெரிய கடன் சுமையாக என்னுடைய வாழ்க்கையில வந்துவிட்டது என்று நினைத்திருந்த அந்த மனிதனுக்கு ஒரு அற்புதத்தை கண்டார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கின்றவர் நமக்குள் வசிக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நம் இருக்கிறார், அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம், செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம், வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் நமக்குள் வசிக்கிறார். அற்புதமான சொல்கிறார், உன் அதிசயங்கள் உன் இருதயம் என்ன செய்யும்?
எதுல அதிசயங்கள்? இருளான வாழ்க்கையிலே ஒளி உதிக்கும், ஒளியை வீசச் செய்யும். அது ஒரு அதிசயமா இருக்கும். அதே போல ஒரு கௌரவமான வாழ்க்கையை கண்டு உன்னுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உன்னுடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற செழிப்பை கண்டு உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆகவே கடவுள் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றுமில்லை, ஒரு உண்மையான மனமாற்றத்தை கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். உண்மையாகவே இந்த புதிய மாதத்திலே நாம் அதிசயங்களை கண்டு கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுக்கு நேராக திரும்ப வேண்டும். அதான் கடவுள் இஸ்ரவேல் மக்களிடத்திலும் எதிர்பார்த்த மிக முக்கியமான காரியம். ஆகவே அன்பானவர்களே, நாம் உணர்வோம், உண்மையான மனமாற்றத்தோடு கடவுளுக்கு நேராக திரும்புவோம். ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நாம் விசுவாசிப்போம். நிச்சயமாகவே இந்த புதிய மாதம் அதிசயங்களை கண்டு நம்முடைய இருதயம் பூரித்து மகிழ்கின்ற மாதமாக அமையும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாமத்தில் காத்துக் கொள்வதாக. ஆமென். ஆமென்.